ஏன் இங்க உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? ஆ? காட்டு, என்ன எக்ஸாமு?
என் பேத்திக்கு இப்போ முழாண்டு தேர்வு நடைபெற்று வருது. முழாண்டு தேர்வு நடைபெற்று வரக்கூடிய சமயத்தில் என் பேத்தி வந்து முதல் மாதவிடாய் ஏற்பட்டது.
யார் இங்க உட்காந்து எழுத சொன்னது?
Miss, principal miss.
எந்த miss? Principal miss உனக்கு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
பள்ளிக்கூடத்துலையும் தீண்டாமை செயல்படுதான்னு சொல்லி எங்களுக்கு மிக மோசமான ஒரு நிலைக்கு வந்தது. அந்த புள்ள முழுசாக எக்ஸாமையே எழுதலை. மனவேதனையோடு என்னுடைய பேத்தி வீட்டுக்கு வந்தா.
பிரின்சிபல் மிஸ் உன்னை இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ? Age அட்டன் பண்ணா உள்ள உட்காந்து ரூம்ல உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து எழுதணுமா?
என் பேத்திக்கு இப்போ முழாண்டு தேர்வு நடைபெற்று வருது. முழாண்டு தேர்வு நடைபெற்று வரக்கூடிய சமயத்தில் என் பேத்தி வந்து முதல் மாதவிடாய் ஏற்பட்டது. அதனால் அந்த பள்ளிக்கு தேர்வுங்கிறனால கூட்டிகிட்டு போய் விட்டோம். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு எல்லா குழந்தைகளோட உட்கார வச்சு தேர்வு எழுத வைக்கல. என் குழந்தைய வந்து வெளியே படிக்கட்டில் உட்கார வச்சு தனியாக உட்கார வச்சு தேர்வு எழுத வச்சாங்க. இது மிகப்பெரிய மனவேதனை ஏற்படுத்துது. பள்ளிக்கூடத்துலையும் தீண்டாமை செயல்படுதான்னு சொல்லி எங்களுக்கு மிக மோசமான ஒரு நிலைக்கு வந்தது. அந்த புள்ள முழுசாக எக்ஸாமையே எழுதலை. மனவேதனையோடு என்னுடைய பேத்தி வீட்டுக்கு வந்தா. ஆகவே சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த பள்ளி நிர்வாகத்தின் மேல் நடவடிக்கை எடுக்கணும். எடுக்க மறுத்தா மக்கள் விடுதலை முன்னணியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை கையில் எடுப்போம்ங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேனுங்க.
ஏன் இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கா? ஆ? காட்டு, என்ன எக்ஸாமு?
Science.
என்ன எக்ஸாம் பாப்பா?
Science.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்க?
அவங்க இங்கே
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு, Principal miss.
எந்த miss? Principal miss உனக்கு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து எக்ஸாம் எழுத சொன்னாங்களா?
இல்லை.
ஆ? இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன எக்ஸாமு?
மண்டே.
ஆ?
மண்டே.
மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
இல்லை, அங்கே ஃபஸ்ட்டு இதில்.
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ? சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
என் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ள உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ?
என் கிளாஸ் மிஸ் அங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்சிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ? Age அட்டன் பண்ணா உள்ள உட்காந்து ரூம்ல உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து எழுதணுமா?